ஆனால் அவன் பிடித்ததை சமைப்பதில்லை. அவனுடைய கருப்பொருள் என்னவென்றால் வேட்டையாடுவான், ஆனால் அதனுடைய நன்மைகளை அனுபவிக்க மாட்டான். சோம்பேறி அவருடைய நன்மைகளை அனுபவிக்க மாட்டான். ஆனால் ஜாக்கிரதை உள்ளவனோ அருமையான ஒரு வாழ்க்கை. நம்பர் டூ நிறைய இருக்குது. ஒருவேளை ஊடகத்தில் பார்க்கிறவர்கள் நான் சொல்லுகிற வசனங்களை குறித்து கொள்ளும்படி அன்பாய் கேட்கிறேன். நீதிமொழிகள் 10:4, நீதிமொழிகள் 12:24, நீதிமொழிகள் 13:4, நீதிமொழிகள் 15:19. குறித்து கொள்ளுங்கள். நீதிமொழிகள் 12:24, நீதிமொழிகள் 13:4, நீதிமொழிகள் 15:19, நீதிமொழிகள் 19:15, நீதிமொழிகள் 20:4, நீதிமொழிகள் 20:13, நீதிமொழிகள் 21:25. இதெல்லாம் இத்தனை வசனங்கள் சொல்லுகிறது. திரையில் கூட பாருங்கள். அவனுடைய வழிகள் முள்வேலிக்கு சமானம். சோம்பேறியினுடைய வழிகள் அவனே குத்து ஒரு நாள். நீ நினைக்கலாம், இன்னைக்கு நிறைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் கூட பாருங்களேன், அந்த சோம்பேறித்தனம், ஜெபிப்பதில், உபவாசிப்பதில், சபைக்கு வருவதில் ஒரு லேசினஸ், மெத்தனமான ஒரு வாழ்க்கை. மெத்தனம், போகலாமே, நாலாவது பாட்டுக்கு போகலாம், அஞ்சாவது பாட்டுக்கு போகலாம், பிரசங்கத்துக்கு போகலாம், ஆமீன் சொல்லும்போது போகலாம். உன்னுடைய வாழ்க்கை என்னென்னா முள்வேலி. அது அவனையே குத்தும், அவனையே காயப்படுத்தும், அவனையும் காயப்படுத்தும், அவனை சுற்றி இருக்கிற மக்களையும் காயப்படுத்தும். ஆனால் அடுத்த வார்த்தை, நீதிமானின் வழிகள், சுறுசுறுப்புள்ள வழிகள் ராஜபாதை. அவனுடைய வாழ்க்கை கம்பீரமாக இருக்கும், அவனுடைய ஜீவியம் கம்பீரமாக இருக்கும், அவன் குடும்பம் கம்பீரமாக இருக்கும். இரண்டாவது குறிப்பு, ஏன் வறுமை என்று சொன்னால் அதிகப்படியான உலக இன்பங்கள். அதில் போட்டிருக்கிறாங்க அதிகப்படியான. Point number 2, pleasure in luxurious. அதாவது உலக இன்பங்கள் ரொம்ப, அதுதான் உங்களுக்கு வாழ்க்கை. நான் பின்னால் சொல்லுவேன். உலக இன்பம், அவன் நினைக்கிறான் இதான் இன்பம்னு. அதில் ஒரு வார்த்தையை போடுவார்கள், அந்த பாயிண்ட் போடுறீங்களா? அதாவது அந்த இன்பத்தை அவன் ருசிக்கவும் முடியாது, அதை அனுபவிக்க முடியாது. அந்த ஒரு வார்த்தை திரையிலே போடுவார்கள், கவனியுங்கள். அதாவது நம்பர் ஒன், அதாவது தீமையை விட்டு எவன் விலகுகிறானோ, சோம்பேறித்தனத்தை விட்டு எவன் விலகுகிறானோ, அதிகப்படியான உலக உறவுகளை விட்டு எவன் விலகுகிறானோ.